ஹாய் உடன்பிறப்புகளே, welcome to Venkat Sabi vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம முகத்துக்கும் நம்ம முடிக்கும் ஒரே பொருளை வச்சு ரெண்டு முகமும் நல்லா பளபளன்னு இருக்கும், முடியும் நல்லா சைனிங்கா இருக்கும். அதுக்கு நம்ம இன்னைக்கு என்னன்னா கத்தாழை தான். ஃபர்ஸ்ட் என் முடிய பாருங்க, தேங்காய் நார் மாதிரி இருக்கு. எனக்கு தம்பி டெலிவரி ஆயிட்டு இப்பதான் இப்படி ஆயிடுச்சு. எப்பவுமே என் முடி வந்து சைனிங்கா இருக்கும். ஏன்னா நான் எப்பவுமே வாரத்துல ரெண்டு நாள் கத்தாழை தேய்ச்சி வாரத்துல மூணு நாள் ரெண்டு நாள் நான் நல்லா தலை குளிச்சுக்குவேன். நல்லா முடி சைனிங்கா தெரியும். சோழன் பிறந்து நாலு மாசம் முடிஞ்சிருச்சு. இந்த நாலு மாசத்துல என் முடி இந்த நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா கத்தாழை தேய்ச்சி குளிக்கலாமா, தம்பிக்கு சளி பிடிச்சிருமா அப்படி இப்படின்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் யாரும் சொல்லலை. அதனால நான் பயந்துகிட்டே குளிக்கிறது இல்லை. ஏன்னா அடிக்கடிக்கு அவனுக்கு சளி பிடிச்சிக்குது, காய்ச்சல் வந்துடுது. இதுக்கு மேல அப்படிதான் விட்டா முடி வேஸ்டா போயிருமேன்னு சொல்லி இன்னைக்கு தேய்ச்சி குளிச்சிருவான்னு குளிச்சேன். முகத்துக்கும் இப்படிதான் எப்பவுமே கத்தாழை யூஸ் பண்ணுவேன். கத்தாழை யூஸ் பண்ணா முகமும் கொஞ்சம் பாலிஷா தெரியற மாதிரி தெரியும். நான் யூஸ் பண்ற ஷாம்பு சரி, ஃபேஸ் வாஷும் சரி, எது எல்லாமே வந்து கத்தாழை யூஸ் பண்ணி மட்டும்தான் வரும். அதான் நம்ம கத்தாழை அப்ளை பண்ணும்போது இன்னும் இதா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். என் முடி இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி முகமும் நல்லா பள பள பளன்னு இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரெகுலரா ட்ரை பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் நமக்குள்ள ஏகப்பட்ட சேஞ்சஸ் தெரியும். ஆனால் நம்ம கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே மாட்டோம். என்ன பண்ணுறது, குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு சொல்லி குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட மந்த் ஆனதுக்கப்புறம் நம்மளா நம்மளும் கேர் பண்ணிக்கணும். நான் அப்படி விட்டதான் என்னோட வெயிட்டு ஓவர் வெயிட் ஆகி இப்போ இருக்கேன். என்னோட ஏஜுக்கும் என்னோட வெயிட்டுக்கும் என்னோட ஹைட்டுக்கும் என் வெயிட்டுக்கும் எதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அதையும் நம்ம கம்மி பண்ணணும். அப்புறம் என்ன துவைச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து சனிக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து கடையில் தான் சாப்பாடு வாங்குவாங்க. அதனால நைட்டு டிஃபன் பண்ணுற வேலை இல்லை. ஸோ ஹாப்பி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.